வணக்கம். திடீரென சொல்லாமல் கொள்ளாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வந்து சந்தித்த amaichar PTR palanivel thiyagarajan அவர்கள்.
அமைச்சர்
amaichar PTR அவர்களை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்று மாலை திடீரென amaichar PTR palanivel thiyagarajan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வந்து சந்தித்திருக்கிறார்.
அமைச்சர்
amaichar PTR மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது இந்த சந்திப்பு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது சமீப நாட்களாகவே அமைச்சர் PTR அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். அதாவது அமைச்சர் PTR அவர்கள் பேசியதாக கடந்த ஏப்ரல் மாதம் வெளியான ஆடியோக்கள் திமுகவிலும் தமிழ்நாட்டு அரசியலிலும் அதிர்வுகளை ஏற்படுத்தின. அந்த ஆடியோவில் உதயநிதி மற்றும் சபரீசன் ஆகியோர் பற்றிய சர்ச்சைக்குரிய உரையாடல்கள் இருந்தன. அதிலிருந்தே முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் அமைச்சர் PTR அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலவி வருவதாக எதிர்க்கட்சிகள் கூறி வந்தன. அதற்கு ஏற்றாற்போல் உடனடியாக அப்போது அமைச்சரவை மாற்றமும் நடைபெற்றது. அந்த வகையில் அப்போது நிதியமைச்சராக இருந்த அமைச்சர் PTR அவர்களது இலாக்கா மாற்றியமைக்கப்பட்டது. இருப்பினும் பல்வேறு நிகழ்வுகளில் அமைச்சர் PTR அவர்களோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சகஜமாகவே பழகி வந்தார். ஆனாலும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமைச்சர் PTR அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலவி வருவதாக கூறி வந்தனர். இதனால் திமுகவில் அமைச்சர் PTR அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்றும் அவருக்கு செல்வாக்கு குறைந்துவிட்டதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் அமைச்சர் PTR அவர்களை லைம்லைட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார் முதலமைச்சர் stalin. அதன்படி கடந்த சில நாட்களாக நடைபெற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பங்கு பெற்ற நிகழ்ச்சிகளில் அமைச்சர் PTR அவர்களும் கலந்து கொண்டார். குறிப்பாக அந்த நிகழ்ச்சிகளில் அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டது. மேலும் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் மீண்டும் அமைச்சர் PTR அவர்கள் லைம்லைட்டிற்கு வந்திருப்பது திமுகவினரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் நேற்று மாலை திடீரென அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார். அதாவது தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்தின் 2022 2023 ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசின் பங்கு ஈவுத்தொகையான 7,77,91,500 ரூபாய்க்கான காசோலையை வழங்குவதற்காக அமைச்சர் PTR அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருக்கிறார். முன்னதாக தன்னை சந்திக்க வந்த அமைச்சர் PTR அவர்களை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்முகத்தோடு அவருக்கு வணக்கம் தெரிவித்து வரவேற்றார். அத்துடன் அமைச்சர் PTR அவர்களோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறிது நேரம் அமர்ந்து கலகலப்பாக உரையாடியிருக்கிறார். இந்த ஒரு நிகழ்வு தற்போது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் மீண்டும் அமைச்சர் PTR அவர்களை லைம்லைட்டிற்கு கொண்டு வந்திருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.